வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது YAMAH கம்பெனியால் சற்றுமுன் யாழ்ப்பாணத்துக்கு இறக்குமதி செய்யப்பட்ட இரண்டு வகையான ஸ்கூட்டர் ரக மோட்டார் சைக்கிள்களால் 100க்கும் மேற்பட்ட மோட்டார் சைக்கிள்கள் இறக்குமதி ஆகியிருக்கு. அதை விட எப்செட் மோட்டார் சைக்கிள்களும் விற்பனைக்கு அன்னைக்கு. இந்த மோட்டார் சைக்கிள்கள் எல்லாம் என்ன விலை என்பதை நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். YAMAH ZR பைக்குகளை பற்றி பார்ப்போம். இது வந்து கூடுதலாக எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருந்தது. ஏன்னா பெண்கள் ஆண்கள் என்று பொதுவாக ஓடக்கூடிய பைக்கில்ன்றபடியாக இந்த பைக் வந்து தற்சமயம் இறக்குமதி ஆகிருக்கு. இதுகளை பற்றி இது விலையெல்லாம் பற்றி நாங்கள் பார்ப்போம். இது வந்து ரை செட்டா, இதில் வந்து ரெண்டு மாடலில் வருது. இது வந்து ஸ்ட்ரீட் ரேலி, இது வந்து இதுவும் செட்டாக தான். இது வந்து மாடல்கள் ரெண்டு மாடலில் வருது. கலர்கள் டபுள் கலர்லாம் எல்லா பைக்கிலும் வருது. 4 கலரில் இருக்குது, எல்லாம் டபுள் கலர் எல்லாம் வருது. அதை விட இது வந்து நார்மலாக மேனுவல் மீட்டர் தான் வருது. மற்ற பெட்ரோல் இது ரெண்டும் நல்லா பாவிக்கக்கூடியதாக வருது. இது வந்து செட்டார் வந்து மேனுவல் மீட்டரில் வருது. அடுத்து இந்த ஸ்ட்ரீட் ரேலி வந்து இது வந்து டிஜிட்டல் மீட்டரில் வருது பாருங்க. இது வந்து என்ன இன்செக்ஷன் மாடல். இன்செக்ஷன் மாடல்ன்றபடியாக பெட்ரோல் நல்லா பாவிக்கக்கூடிய பெட்ரோல் வந்து 50லேருந்து 55 கிலோமீட்டர் நார்மலாக ஒரு ஸ்கூட்டர் மோட்டார் சைக்கிள் பாவிக்கக்கூடியதாக இருக்குது. பாருங்கள், லுக்கிங்கு நல்லா தான் இருக்குது, கலர்களும் நல்லா இருக்குது. இது வந்து தற்சமயம் 2025 இறக்குமதியாக இருக்கிற பைக்குகள். கூடுதலாக இந்த பைக்குகளில் பெரிய பைக்குகள் வந்துட்டுது. ஏற்கனவே எப்செட்டுகள் மற்றது R15 MT 50கள் எல்லாம் கூட வந்துருக்கு. கூடுதலான இங்கே 100க்கும் மேலே சைக்கிள்கள் விற்பனைக்காக இருக்குது. பாருங்கள், எல்லா வகையான சைக்கிள்களும் வந்திருக்கு. கூடுதலாக இங்கே வந்து எப்படியும் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக வந்திருக்கு. அதை விட சட்டார் வந்து தற்சமயம் இறக்குமதி ஆகிருக்கு. அதாவது இவ்வளோ நாளும் வரையில் இப்போ இறக்குமதி ஆகிருக்கு. கூடுதலாக டிஸ்க் பிரேக்லாம் வருது. டிஸ்க் பிரேக் UBS candle பாருங்க, முன் அமைப்பு வித்தியாசம் இருக்குது. இது இந்த அமைப்புக்கும் இது வந்து சட்டா ஸ்ட்ரீட் ரேலின்ற அமைப்பை பாருங்க. இது வந்து ஒரு இந்த ஏற்கனவே டிவிஎஸ்ல இந்த ஷேப்பில் இருக்குது. ஆனால் இது யமஹாண்ட இது வந்து கொஞ்சம் அழகான தோட்டத்தில் இருக்குது. ஒரிஜினல் இந்தியன் சைக்கிள் உங்களுக்கு தெரியும். தற்சமயம் இந்தியன் சைக்கிள் தான் இறக்குமதி ஆகிருக்கு. இதுகளுக்குன்னா 70% லீசிங் எடுக்கலாம். ஃபுல் பேமெண்ட்ல இருந்து 70% எடுத்துக்கொள்ளலாம். பாருங்க, டிக் அமைப்புல சாவி செட் வந்து வருது. ஸ்கூட்டர் ஒரு சாவி வருது, 10ஆம் நம்பர். அதை விட உள்ளுக்கு ஒரு ஹெல்மெட்டுகள் வைக்கக்கூடிய நார்மலாக எங்களுக்கு ஒரு இடைவெளி வந்த இடம் வந்தால் சரி ஹெல்மெட் வச்சு போட்டுறதுக்கு. அதை விட டேங்க் 6 லிட்டர் பெட்ரோல் அடங்கக்கூடியதாக இருக்குது டேங்க். அதை விட இதுகளுக்கு வந்து 2 வருஷ வாரண்டி அல்லது 40,000 கிலோமீட்டருக்கு கொடுக்கணும். வாரண்டி 40,000 கிலோமீட்டர் அல்ல 2 வருஷத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம்.
இந்த YAMAH ZR street ரியலுக்கு விலை வந்து 7,19,900 ரூபா. இது வந்து கம்பெனி விலை. இதுக்கு வந்து நீங்கள் 70% நீங்கள் லீசிங் எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து அழகான தோட்டத்தில் இருக்குது பாருங்கள். 7,19,900 ரூபா, 7,20,000 என்று வையுங்க. பாருங்க எவ்வளோ அழகான இதில் இருக்குன்னு. மற்றது இது வந்து செட்டார் வந்து இது வந்து கொஞ்சம் விலை குறைவு வந்து 6,89,900 ரூபா. 6,89,900 ரூபா. இதுகள் வந்து நீங்கள் விரும்பின மாதிரி விரும்பின கலர்களில் எடுத்துக்கொள்ளலாம். ரெண்டுக்கும் பெரிய அளவில் வித்தியாசம் இல்லை பாருங்க. உள்பக்கங்கள் இல்லை, ஹேண்டில்லாம் வித்தியாசம். மற்ற மீட்டர் இது வந்து டிஜிட்டல், இது வந்து மேனுவல் மீட்டர். இந்த பைக்கிலுக்கு வித்தியாசம் இல்லை, இந்த கேண்டில்லாம் வித்தியாசம் வரும். இந்த கேண்டில்லையும் இந்த இதுலையும். அடுத்து எப்செட்டுகளும் இருக்குது. இது வந்து கூடுதலான பைக்கிள்கள் இருக்குது. எப்செட் பைக்கில் ஒரு 100க்கு மேலே பைக்கிள்கள் இருக்குது பாருங்கள். எப்செட்டில் கன கலரில் இருக்குது, ஒரு ப்ளூ கலரில், மற்ற கருப்பு கலரில் கூடுதலான பைக்குகள் இருக்குது. அதை விட R15 ஒன்று நிற்கு பாருங்கள். R15 நிற்கு. இந்த FZS version 4 FZS version 4 and 0 இதுக்கு கம்பெனி விலை வந்து 11,98,900 ரூபா. பாருங்க எத்தனை பைக்கில் இருக்குது. அதை விட MT50 எல்லாம் நிற்கு. மற்ற R15, R15க்கு R15ஓட விலை நார்மலாக ஏற்கனவே வந்த பைக்குகள்லானே 16,50,000, 54,000 ரூபா R15. மற்றது எப்செட் MT50கள் எல்லாம் ஏற்கனவே வந்துட்டுது. சட்டார் பைக்கில் எல்லாம் இப்போ தற்சமயம் இறக்குமதியாக இருக்குது. கூடுதலாக சட்டார் எடுக்கிற நீங்கள் வடிவை பாருங்க. ஏன்னா சட்டார் இப்போ ஆரம்பமாக இறக்குமதி ஆரம்பமாக விற்பனைக்கு வந்துட்டு கூடுதலாக பொதுவாக எல்லாரும் ஓடுறதுக்காக விரும்பினீங்க. பெண்கள் ஆண்கள்னு பொதுவாக ஒரு வீட்டுக்கு தேவையாக ரெண்டு பேரும் ஓடக்கூடிய மாதிரி சைக்கிள்கள் அல்ல ஒரு ஃபேமிலியாக ஓடக்கூடிய மாதிரி சைக்கிள்களுக்கு எதிர்பார்த்து கொண்டிருந்தீங்க. அதாவது யமஹாண்ட சட்டார் சைக்கிள் ஏற்கனவே ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான சைக்கிள் உங்களை எல்லாருக்குமே தெரியும். விலையும் வந்து நார்மலான விலையெல்லாம் வந்திருக்கு. ஏன்னா வேறு வேறு சைக்கிள் 8-9 லட்சம் போய்க்க இது 6,89,000 ரூபாயும் 7,19,000 ரூபாயும் தான் ரெண்டு விலையில் வந்திருக்கு. அதை விட புரண்டியும் கொடுக்கணும் 2 வருஷத்துக்கு, அல்ல 40,000 கிலோமீட்டருக்கு ஒரு சர்வீஸும் ஃப்ரீயாக கொடுக்கணும்.
பாருங்க, வெப்சைட்டோட லுக்கிங்கை பாருங்க. ஏற்கனவே இந்த மாடல் வரையில இது வந்து வேர்ஷன் 4.0 வந்திருக்கு. இது வந்து நல்ல ஒரு அழகான தோட்டத்தில் தான் வந்திருக்கு. கூடுதலான சைக்கிள்கள் வந்திருக்கு பாருங்க. பாருங்க, வெப்சைட் இந்த அழகான தோட்டத்தை பாருங்க. இப்போ வந்திருக்கிறது. இது வந்து 150 சிசி தான் வந்திருக்கு. ஏற்கனவே வந்து 150, 125இல் வந்து இது வந்து 150இல் வந்திருக்கு. இதெல்லாம் இன்ஜெக்ஷன் மாடல்கள் தாங்க. எல்லாம் கார்பரேட்டர் வேறு, அதெல்லாம் பம்ப் தான். பெட்ரோல் நல்லா பாவிக்கக்கூடிய மாதிரி வந்திருக்கு. 60க்கு மேலே பெட்ரோல் பாவிக்கும். உங்களுக்கு ஏற்கனவே வெப்சைட் பாவிச்சாக்களுக்கு தெரியும். 150 சிசி. அதான் சட்டார் எத்தனை சிசி அந்த நீங்கள் நான் சொல்லல. சட்டார் வந்து 130 சிசியில் வந்திருக்கு. சட்டாரில் ரெண்டு கலரும் 130 சிசி தான் வந்திருக்கு. முதல் 110 சிசி, 100 சிசியில் வந்து இது வந்து 130 சிசி. ஏன்னா சிசி கொஞ்சம் கூட, ஓட்டமும் கொஞ்சம் கூடவா இருக்குது. மற்ற இப்போ வந்து அம்சங்கள் கூடினது. ஏனென்றால் பெட்ரோல் பாவிக்கக்கூடிய மாதிரி தானே வருகுது. முதல் வந்த மாடல்களை விட இப்போ பெட்ரோல் பாவனையில் எல்லா சைக்கிள்களும் YAMAH சரி, இப்போ வர்ற சைக்கிள்கள் எல்லாம் பெட்ரோல் பாவனைக்கு அந்த இன்ஜெக்ஷன் பம்ப்ன்றபடியாக பெட்ரோல் எல்லா சைக்கிள்களும் பாவிக்கக்கூடியதாக இருக்குது. நாங்கள் இந்த சைக்கிள்களுக்கு மேலதிக தகவலுக்கு நான் டிஸ்பிளேயில் இந்த கடை ஓனர்ட்ட நம்பரையும் போடுவேன். நீங்கள் எடுத்து கதைச்சு கொள்ளலாம். பாருங்க, MT50 இவ்வளோ MT50 ஏற்கனவே வந்துட்டுது. இப்போ கூடுதலாக எல்லாரும் விரும்புகிறது சட்டார் சைக்கிளை தானே. ஏனென்றால் இதைத்தான் நானும் கூட எடுத்து போடணுமென்று நினைச்சேன். நான் ஏனென்றால் சட்டார் சைக்கிள் வந்து கூட எல்லாரும் விரும்புகிறபடியான். மற்ற MT50கள் வெப்சைட்டுகள் எல்லாம் ஏற்கனவே வந்துடுது. R15கள் எல்லாம் பாருங்க. இன்ஜின் பின்பக்கங்களை சொக்கட்டர் ஒரு வெள்ளை கலர்லாம் வருது. இன்ஜின் எல்லாம் அந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு பார்க்க தெரியும். முதல் வந்ததுக்கும் இப்போ வர்றதுக்கும் சரியான வித்தியாசம் இருக்குது. இன்ஜினில் அமைப்புகள்லையும் சரியான வித்தியாசம் இருக்குது. அதை விட உங்களுக்கு ஃபோன் சார்ஜ் பண்ணக்கூடிய யூஎஸ்பியும் வருது. ஃபோன் சார்ஜும் போட்டுக்கொள்ளலாம். இந்த சைக்கிள்கள் பற்றிய மேலதிக தகவலுக்கு இந்த கடை நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுறேன்னு எடுத்து கதைச்சு கொள்ளுங்கள். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.